ஹலோ, எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னாக்கா, SKM தோட்டம் கருமலை அங்கே வந்திருக்கோம். அங்கே பார்த்தீங்கன்னா பைல்ஸு, பவுத்திரம், மூட்டு வலி, முழங்கால் வலி, இந்த மாதிரி எல்லாத்துக்கும் தைலம் அந்த மாதிரி பச்சை மருந்து கொடுத்துருக்காங்க. பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே நிற்கி காராக நிற்கிது பாருங்க. வாங்க, உள்ளார போவோம். இங்க பாருங்க, எல்லாரும் ரொம்ப ரொம்ப மலையாக பக்கத்தில் பச்சை பசேர்னு அழகாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா காலையில் 5 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் தான் மருந்து தராங்க. அதுவும் வர்றவங்க காலைல வெறும் வயித்துல வரணும். வெறும் வயித்துல வந்தால் தான் மருந்து கொடுக்குறாங்க. காப்பி, டீ எதுவுமே சாப்பிடக்கூடாது, ஓகேங்களா? இங்கே லோக்கல் ஆட்டோ இருக்குது. எப்படின்னா சத்தியமங்கலம் வந்து சத்தியமங்கலத்துலேருந்து ஆட்டோ வரணும். இங்க பாருங்க, அந்த பேரை பாருங்கள், கருமலையான் மூலிகை SKM தோட்டம். இந்த தோட்டம் தான் வந்துருக்கோம். ஒரு தடவை தான் மருந்து தராங்களாம். சூப்பராக குணம் ஆயிடுச்சுன்னு சொல்லியிருக்காங்க.